Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அப்பளக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்புன்னு இல்லை, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி குழம்பு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்த்து வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து வெங்காயமும் பூண்டோட அளவுகளை உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ முக்கால் பதம் வெந்துடணும். இந்த வெங்காயமும் சரி பூண்டும் சரி, அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இதோட தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளோட அளவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் மல்லித்தூளுக்கு பதிலாக குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா பொருள்லாம் சேர்க்குறப்போ அடுப்போட ஃப்ளேமை நல்லா சிம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அது சீக்கிரமே கரிஞ்சிரும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட எண்ணெய்லாம் ஓரளவு மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப உப்பு சேர்த்துற வேண்டாம், ஏன்னா அப்பளமும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி அப்பளத்துலேயும் உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குற வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ குழம்புல போடுறதுக்கு நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வேறு ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நம்ம அப்பளத்தெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொரித்த அப்பளத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சி நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக நொறுக்க வேண்டாம். ஒரு பெரிய பெரிய பீஸாக உடச்சி உடச்சி நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 7லேருந்து ஒரு 8 அப்பளம் போல் நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த அப்பளத்தெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு ரெடி. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தனியாக காய் எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அப்பளத்தை வச்சே நம்ம சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.